அனைவருக்கும் வணக்கம். சீவக சிந்தாமணி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாகம் 7, சீவகன் சுதஞ்சனனையும் லோகபாலனையும் சந்திக்கிற கதை.
போயிட்டு இருக்கும்போது இவனுக்கு வந்து சுதஞ்சனன் அப்படிங்கிற நண்பனுடைய நினைவு வருது. சுதஞ்சனன் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா, இந்த சுதஞ்சனன்கிறவன் ஒரு காலத்துல சீவகனால உதவி செய்யப்பட்டவன். இந்த ராசமாபுரத்துல சுதஞ்சனனுக்கு ஒரு சாபம் இருந்தது. அதனால அவன் அந்த ராசமாபுரத்துல ஒரு சொறி நாயா திரிஞ்சுக்கிட்டு இருந்தான். எல்லாரும் அதை கல்லெடுத்து கல்லெடுத்து அந்த நாயை அடிச்சாங்க. அந்த நாய் ஒரு நாள் சோற்று பானையில போய் தலைய வச்சு எச்சில் படுத்திருச்சுன்னு சொல்லி அதை அடிச்சு அடிச்சு விரட்டுனாங்க. அது போய் நொண்டி நொண்டி போய் ஒரு குளத்துல விழுந்து சாக கிடந்துச்சு. அந்த நாயை எடுத்து அதை கருணையோட அதுக்கு எடுத்து அதுக்கு வைத்தியம் பண்ணி அதுக்கு நல்ல வாழ்வு கொடுத்தான் சீவகன். அவன் தொட்டதுக்கு உடனே அந்த ஒரு மந்திரம்லாம் ஓதுனா உடனே அதனுடைய சாபம் நீங்கி அது சுதஞ்சனன் அப்படிங்கிற ஒரு மனிதனா மாறிடுச்சு அந்த நாய். அந்த நன்றி சுதஞ்சனன் சொல்லியிருக்கான், நீ எனக்கு செய்த உதவிக்கு நீ எப்ப எந்த பிரச்சனையில இருந்தாலும் என்னை நினைச்சினா அடுத்த கணம் நான் அங்க இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்ப இந்த இக்கட்டான நேரத்துல நண்பன் சுதஞ்சனனை நினைச்ச உடனே அங்க சுதஞ்சனனுக்கு இடது கண் துடிக்குது. ஐயோ நண்பன் ஏதோ துன்பத்துல இருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே மின்னல் வேகத்துல அவன் அப்படியே இங்க வர்றான். இங்க இந்த கூட்டிட்டு போற காவலர்கள் கிட்ட அவங்க கண்ணுல எல்லாம் மண்ணை தூவிட்டு அடுத்த கணம் சீவகனை கூட்டிட்டு அவன் மறைஞ்சிட்டான். இந்த தேடி தேடி பாக்குறான் மதனன், எங்கடா இங்கதான்டா இருந்தான், எங்க போனா எங்க போனா அப்படின்னா இல்ல, அவன் அப்படியே சீவகனை தூக்கிட்டு மறைஞ்சிட்டான். அவன் மறைஞ்சவன் எங்க போயிருக்கான் அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி இப்ப இவர் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு கட்டியங்காரன். என்ன போய் அவருக்கு பதில் சொல்றது? மதனன் அப்படியே குழம்பி போனான், என்னடா பண்றதுன்ட்டு. இந்த காலத்துல பண்ற மாதிரியேதான் அந்த வழியா போய் இருந்த ஒரு அப்பாவிய கூப்பிட்டு அந்த அவனை கண்டந்துட்டமா வெட்டி இவன் தான் சீவகன் அப்படின்னு சொல்லி போய் நிறுத்தினோடனே கட்டியங்காரன் சொன்னா, ஏன்டா உயிரோடெல்லாம் கொண்டு வர சொன்னேன், எதுக்கு சாவடிச்சீங்க அப்படின்னா, இல்ல நாங்க புடிச்சோம், அவன் திமிர்னா அதான் வெட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் கதையை முடிச்சிட்டோம் அப்படின்ட்டானுங்க எல்லாரும் சேர்ந்து. அப்போ அதோட இப்ப கட்டியங்காரனை பொறுத்த வரைக்கும் சீவகன் இல்ல, அவங்கள கொன்னுட்டாங்க அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனா சீவகன் சுதஞ்சனோட மறைஞ்சிட்டான். எங்க போனா சுதஞ்சன் வந்து அவனை கூட்டிக்கிட்டு அந்த வெள்ளிமலை அப்படிங்கிற மலைக்கு போனான். இந்த வெள்ளிமலை ஞாபகம் இருக்கா? இங்க இருந்துதான் நம்முடைய கந்தர்வ தத்தை வந்தா. அந்த வித்யாதர நகரம் வெள்ளிமலை இங்க இருந்துதான் வந்தா. ஏன் சுதஞ்சனன் அங்க கூட்டி போனான்னா, அவனும் ஒரு கந்தர்வன், அவனும் வெள்ளிமலையை சேர்ந்தவன் தான். அவன் அங்க போன உடனே அவனுக்கு அவனுடைய அரண்மனைக்கு அவன் கூட்டிட்டு போனான். சுதஞ்சனன் அவனோட அரண்மனை கூட்டிட்டு போனான். அங்க நிறைய அழகிய பெண்கள்லாம் இருந்தாங்க. எல்லாரும் அவனுடைய மனைவியர். அவங்க எல்லாருக்கும் இவன் தான் நம்ம தத்தையோடைய கணவனா, இவன் தான் யானையை அடக்குனானா, இவன் ஒரு பெரிய இசை ஞானியா, இவன் தான் தத்தைய இசையில வென்றவனா அப்படின்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு இவன் மேல பெரிய மரியாதை. அப்ப வந்து ஆனா சீவகன் மனசுல வந்து எப்படி இந்த கட்டியங்காரனை அழிக்கிறது அப்படிங்கிறது தான் ஓடிக்கிட்டே இருக்கு. அவன் வந்து சொல்றான் சுதஞ்சனன் கிட்ட, எப்படியாவது அவனை அழிக்கணும்டா அப்படின்னோடனே ஆத்திரத்தோட சொல்றான். அப்ப சுதஞ்சனன் சொல்றான், நீ சொல்லு நண்பா, நான் போய் அவனை முடிக்கிறேன் அப்படின்னோடனே, இல்ல இல்ல, நண்பன் கிட்ட கடன் வாங்கலாம், மூலதனத்தையே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியும் என்கிட்ட அச்சநந்தி முனிவர் சொல்லியிருக்காரு, ஒரு வருஷம் நான் தலை காட்டாம இருக்கணும்னு சொல்லியிருக்காரு, நான் அது வரைக்கும் பல நாடுகளையும் பல மனிதர்களையும் நான் போய் பார்க்க போறேன், அந்த ஒரு பயணத்தை நான் தொடங்க போறேன் அப்படின்னு அவன் சொன்னோடனே, அப்போ சுதஞ்சனன் சொல்றான், நான் உனக்கு 3 மந்திரங்களை நான் சொல்லித்தரேன், அது உன்னுடைய வழித்துணைக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்க கந்தர்வர்கள்லாம் மந்திரங்கள்லாம் தெரியும் இல்லையா, அதனால உனக்கு 3 மந்திரங்களை சொல்லித்தரேன்னு சொல்லி சொல்றான். அவன் சொன்ன ஒரு மந்திரத்தை வச்சு தன்னுடைய உருவத்தை மாத்திக்கிட்டான். சீவகன் மாத்திக்கிட்டு ஒரு கந்தர்வன் போலவே அவன் ஆயிட்டான். மாத்திட்டு அவன் அவனுடைய பயணத்தை தொடங்குறான். முதல்ல ஒரு மலையின் வழியாக போகும்போது அங்க ஒரு வேட்டுவர் கூட்டம் இருக்கு. அவங்க நல்லா கள்ளு குடிச்சிட்டு இறைச்சி சாப்பிட்டுக்கிட்டு ஆடி பாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட சொல்றான், குடியால் புத்தி தடுமாறும், உயிர் கொலை பாவம் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு விளக்கி சொல்லி அவங்கள அவன் திருத்தினான். அந்த நாட்டினுடைய, அந்த மலையை சுத்தி இருக்க அந்த நாட்டினுடைய தலைநகர் வந்து சந்திராப நகரம் அப்படிங்கிற ஒரு நகரம். அந்த நாட்டுல அங்க ஒரு நாட்டிய நிகழ்ச்சி நடக்குது. அங்க வந்து தேசிக பாவை அப்படிங்கிற பெண் வந்து ரொம்ப சிறப்பா அவ வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருக்கா. இவன் அதை ரசிச்சு உட்கார்ந்து பாத்துட்டு இருக்கான். அப்ப அவன் பக்கத்துல ஒரு ஒரு பெரிய அரசன் மகன் போல ஒருத்தன் வந்து உட்கார்றான். நல்லா அவனுடைய உடையெல்லாம் பார்த்தாலே தெரியுது பெரிய வீட்டு பிள்ளையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அவன் பேரு லோகபாலன். அவன் வந்து உட்கார்றான். உட்கார்ந்துட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே ரெண்டு பேருக்கும் நல்லா ஒத்து வருது. உடனே நண்பர் ஆயிடுறாங்க. உடனே லோகபாலன் சொல்றான், இந்த நிகழ்ச்சி முடிச்ச உடனே நீ கட்டாயமா எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கையோட கூட்டிட்டு போறான். அவன் சொல்றான் சீவகன்ட்ட, நீ எந்த ஊரு? ராசமாபுரம். அப்போ வந்து லோகபாலனுக்கு வந்து, ஓ ராசமாபுரமா, அப்படின்னா உனக்கு சீவகனை தெரியுமா அப்படின்னு கேக்குறான். இப்ப சீவகன் வேற உருவத்துல இருக்கான்ல, நம்ம சீவகன்ட்ட தான் பேசிட்டு இருக்கோம்னு தெரியாம அவன் கேக்குறான், உனக்கு சீவகனை தெரியுமா? அவனை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். தத்தைக்கும் அவனுக்கும் நடந்த சுயம்பரத்தை பத்தி எனக்கு தெரிஞ்சிருந்தது, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சீவகனை பத்தி, அந்த யானை அடக்குனதை பத்தி தெரியும், சீவகனை பத்தி எல்லாத்தையும் சீவகன் கிட்டயே அவன் பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்படி பேசிட்டு இருக்கும்போது அவன் ஒரு வேலையாள் ஒருத்தர் வந்து லோகபாலன்ட்டு சொல்றாரு, தம்பி உங்க தங்கச்சி பதுமை, அவ பேரு பதுமை, அவளுக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் பதறி போய் போறாங்க. சீவகனும் போறான். அங்க போனா அவளுக்கு பாம்பு கடிச்சிருக்கு. உடனே ரொம்ப பதறினோடனே இவன் வந்து சுதஞ்சனன் சொல்லி கொடுத்த இன்னொரு மந்திரத்தை வச்சு அவளை குணப்படுத்துறான். அந்த பாம்பு கடிச்சதுல இருந்து அவளை குணப்படுத்தி அவளுக்கு வாழ்க்கை, அவளுக்கு உயிர் கொடுக்குறான். உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் காதல் வருது. ரெண்டு பேரும் பதுமையும் சீவகனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கொஞ்ச நாள் அவளோட அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். திடீர்னு ஒரு நாள் அதிகாலையில அவ தூங்கிட்டு இருக்கும் போது அவளை விட்டு போயிடுறான்.
சீவகன் பதுமை திருமணம் முடிஞ்சிருச்சு. இன்னமும் சீவகனின் சாகசங்கள் தொடரும். அடுத்த வாரம் சந்திப்போமா?